புது மாப்பிள்ளைக்கு மாசாவில் விஷம். ஜனவரி நடந்த கல்யாணம். கடலூர்ல இருக்க ஒரு கிராமத்துல நடந்த ஒரு இன்சிடென்ட். கலையரசன் அப்படிங்கிற பர்சன் இவர் சிப்காட்ல வந்துட்டு தனியார் நிறுவனத்துல டிரைவரா இருக்கார். இந்த பெண் வந்து ஷாலினி குறிஞ்சிப்பாடி ஆடூர் அகர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து தான் எடுத்து கல்யாணம் பண்றாங்க. அரேஞ்ச் marriage, 26ஆம் தேதி கல்யாணம். இங்க பெரிய ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா 25ஆம் தேதி அந்த பொண்ணு சூசைட் கமிட் பண்றாங்க. காப்பாத்திடுறாங்க, ஹாஸ்பிட்டல் வச்சு காப்பாத்திடுறாங்க. அடுத்த நாள் கல்யாணம். மாப்பிள்ளை வீட்டார் எல்லாருமே கேட்பாங்களே, ஏன் இந்த பொண்ணு வந்து சூசைட் கமிட் பண்ணுச்சு அப்படின்னு கேட்கும் போது பெண் வீட்டார் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, குடும்ப தகராறு. இவங்க ஆல்ரெடி மனசு உடஞ்சினோடனே அதை நம்பிட்டாங்க, இனிமே அந்த பொண்ணுகிட்ட என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்து கல்யாணமும் நடந்தாச்சு அந்த இடத்துல. ஆஸ் யூஷுவல் அங்கே 26 கல்யாணம் நடக்குது. நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பெண் வந்து சொல்றாங்க அந்த இடத்துல, எனக்கு வந்து இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணேன், அந்த ரீசன் தான் நேற்று நான் சூசைட் கமிட் பண்ணது. ஃபர்ஸ்ட் நைட்ல நடக்க வேண்டிய அந்த விஷயம் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் எதுவுமே அங்கே கிடையாது. இவர் என்ன பண்ணாரு, அதை கேட்டுட்டு இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அந்த இடத்துல. பெரிய நம்பிக்கை என்னன்னா, என்னுடைய காதலால அந்த பெண்ணை நான் மாற்றுவேன். இந்த விஷயம் இப்படியே போகுது. 12ஆம் தேதி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கொண்டுட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வர்றாரு. இந்த மாதிரி என்ன சொல்லி விட்டுட்டு வர்றாரு அந்த இடத்துல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நைட்லயும் மறுநாளும் தொடர்ந்து என்ன பண்றாங்க, நைட்டு 2, 2:30 போல அந்த பையன் கூட உட்காந்து வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்க. இனிமே செட் ஆகாது இந்த பொண்ணு குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வராங்க. திரும்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, 12ஆம் தேதி இவர் விட்டுட்டு வராரு. 16 பிப்ரவரி என்ன பண்றாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் சொந்தக்காரங்களா திரும்ப கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்க. என்னன்னா மிரட்டி விட்டுட்டு போனதா சொல்லப்படும். என்ன மிரட்டி இங்க வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா, இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், ஸோ நீ தான் வச்சு வந்து வாழணும் இந்த இடத்துல, இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு விட்டது தான் இவர் உயிர் இந்த அளவுக்கு ஊசலாடிட்டு இருக்கிறதுக்கே காரணம். 19ஆம் தேதி கொண்டு வந்து விடுறாங்களா, இவர் என்ன பண்றாரு, 19ஆம் தேதி நைட் ஷிஃப்ட் காலையில வந்தோன்னு 20ஆம் தேதி காலையில சம்பவத்தை அன்னைக்கு வந்துட்டு, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, டீ போட்டு கொடு. இவங்க டீ போடுறதுக்கு பால் இல்ல, மாசா எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னா, மாசா எடுத்துட்டு வந்து குடிக்கும் போது இவர் கேட்டாங்க, என்ன லைட்டா கசப்பா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு. மாசா வந்துட்டு அப்படிதாங்க இருக்கும் குடிங்கன்னு. இவர் திரும்ப பாவப்பட்ட ஜென்மமாச்சு என்ன பண்றாரு, ஐயோ பாசமா கொண்டு வந்து மாசா கொடுக்குறேன் அப்படின்னு குடிச்சிட்டு இருக்காரு. குடிச்சிட்டு தூங்குனவரை எழுப்பி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி மாசால விஷம் கலந்துட்டா முடிஞ்சா உன்னை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எந்த கேஸ் பத்தி சொல்ல போறீங்க?
எனக்கு திரும்ப திரும்ப எப்படி சொல்றது, கஷ்டமா தான் இருக்கு. இந்த ஜூஸை யாரும் விட மாட்டாங்க போல ஆக்சுவலி.
ஆமா, கேரளால நடந்த அந்த ஜூஸ் மேட்டர்.
ஆமா, கேரளால ஜூஸ் மேட்ரு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, லைக் விஷம் சும்மா கொடுத்தாதான் கசக்கும், நீ கண்டுபிடிச்சிருவேன், அதனால ஜூஸ்ல மிக்ஸ் பண்ணி தரேன்.
ஆமா.
ஏன் மாசா எல்லாம் செலக்ட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு அந்த டென்சிட்டி.
என்னடா அது இன்ஸ்பிரேஷனா எடுக்கிறீங்க? கொலை பண்றது கூட இன்ஸ்பிரேஷனா
ஆமா, இன்னைக்கு அதெல்லாம் நடக்குது உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு அதெல்லாம் நடக்குது. சோஷியல் மீடியா பார்த்துட்டு கொலை பண்றது, அதுல இருந்து எப்படி கத்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு ஜாஸ்தி நடக்குது.
பட் என்ன தானே ஜெயில களி தின்றாங்கிறதும் தெரிஞ்சு தான் பண்றாங்க.
தெரிஞ்சுதான். அதுதாங்க அந்த அந்த ஒரு புத்தி டு அன் எக்ஸ்ட்ரீமு. எனக்கு ஒரு விஷயம் தேவை, அதை நான் முடிச்சிடுறேன். ஓகே, முடிச்சதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போகிறேன், பெயிலில் வெளில வர, அதுக்கப்புறம் கேஸை நடத்திக்கிறேன், அது எல்லாமே செகண்டரி. பண்ணுறதுலையும் என்ன ஆகுதுன்னா, மாட்டிக்க கூடாதுன்னு ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுறதுலையும் என்ன பண்ணுறது, நிறைய எவ்வளோ திருடனா இருந்தாலும் ஒரு சில எவிடன்சஸை விட்டுருவான்றது இருக்குல்ல. சில எவிடன்சஸை வந்து இல்லாமே பண்ணி அந்த இடத்துல கோர்ட்டில் வந்துட்டு எவிடன்சஸ் லேக் ஆஃப் எவிடன்ஸ் கான்செப்ட்ல கொண்டு வரதும் நமக்கு நிறைய இருக்கு. இல்லைன்னு ஆயிட போகிறதில்ல, இருக்கும். வேர் ஆஃப் பனிஷ்மெண்ட்ஸ் அந்த இடத்துல மாறுபடலாம், அதுதான் விஷயம்.
ம்.
மாசா எனக்கு அதான் புரியல, ஏன் மாசாக்கு வந்து போகிற போக்க பார்த்தா வந்துட்டு எப்படி ஒரு காலத்தில் பெப்சி கோக் எல்லாம் பேன் பண்ணுங்கன்னு சொல்லி, பட் அது இருந்துட்டு தான் இருக்கு. பட் மாசா பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மாசா ஒரு வேளை அந்த டென்சிட்டி திக்கா இருக்கிறதுனால அந்த ஜூஸ் லைக் ஃப்ளேவர் ஜாஸ்தி இருக்கிறதுனால அதில் மிக்ஸ் பண்ணால் தெரியாதுன்னு நினச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல.
சரி. ம்.
மாசாவே எனக்கு தெரிஞ்சு லைட்டாக கொஞ்சம் பிட்டர்னஸ் இருக்கும்ல அந்த டேஸ்ட்டில், கடைசியில் அந்த இது இருக்கும் போது.
ஆமா.
இங்கேயும் அதே மாசா தான் திரும்ப. புது மாப்பிள்ளைக்கு மாசாவில் விஷம், அதுதான் இங்கே இருக்க ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
20ஆம் தேதி நடந்த இன்சிடென்ட் டில் டேட் அவர் ஹாஸ்பிட்டலில் தான் இதில் இருக்கார். கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா 26 இந்த ஜனவரி நடந்த கல்யாணம், இப்போ நடந்த கல்யாணம் தான் இந்த விஷயம்.
ம்.
ஸோ இது நம்ம நிறைய பேசியிருக்கோம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லாம் பேசியிருக்கோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு கேஸ் தான் இது திரும்ப.
எந்த ஊர்ல அது?
Pre marital affair. நீங்கள் அதெல்லாம் கவலையப்படாதீங்க, தமிழ்நாட்டில் எல்லா கார்னர்லையும் இப்போ எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று தயவு செஞ்சு யாரும் தப்பு கணக்கு போடாதீங்க. சிட்டியில் இருக்க கேர்ள்ஸ் மட்டும் தான் விவரமாக பண்ணுவாங்க, சிட்டியில் இருக்க பசங்க மட்டும் தான் விவரமாக பண்ணுவாங்கன்னு யாரும் வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி கேசஸ் எல்லாமே இப்போ ரூரல் பிளேஸ்ல நடக்க ஆரம்பிச்சாச்சு. போன கேஸ் நம்ம நீலகிரியில் பார்த்தோம். ஓகே, Which means ரொம்ப சிட்டிலாம் கிடையாது நீலகிரி.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடலூருங்க.
ஆமா.
கடலூரில் இருக்க ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட், அயன் கருவேப்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இந்த விஷயமா பார்க்கப்படுது. கலையரசன் அப்படிங்கிற பர்சன் இவர் சிப்காட்ல வந்துட்டு தனியார் நிறுவனத்தில் டிரைவராக இருக்கார். ஓகே, இவர் இந்த பெண் வந்து ஷாலினி குறிஞ்சிப்பாடி ஆடூர் அகர் அப்படிங்கிற ஊர்லேருந்து தான் எடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க.
ம்.
அரேஞ்ச் marriage, பக்கத்து பக்கத்து ஊர், அந்த மாதிரி கான்செப்ட் தான். நான் சொன்ன மாதிரி 26ஆம் தேதி கல்யாணம். பட் இங்கே பெரிய ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, 25ஆம் தேதி அந்த பொண்ணு சூசைட் கமிட் பண்ணுறாங்க. 5ஆம் தேதி சூசைட் கமிட் பண்ணுறாங்க.
25,000 சொல்றேன். ஆ.
சரி, சூசைட் கமிட் பண்ணிடுறாங்க, காப்பாற்றிடுறாங்க, ஹாஸ்பிட்டல் வச்சு காப்பாற்றிடுறாங்க. ஆப்வியஸ்லி இங்கே இவங்க வந்துட்டு மாமனார் மாமியார் அதாவது வரப்போகிறவங்க அடுத்த நாள் கல்யாணம், மாப்பிள்ளை வீட்டார் எல்லாருமே கேட்பாங்களே ஏன் இந்த பொண்ணு வந்து சூசைட் கமிட் பண்ணுச்சு அப்படின்னு கேட்கும் போது பெண் வீட்டார் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, குடும்ப தகராறு, அதாவது அப்பாவுக்கும் இவங்களுக்கும் அண்ணன் இவங்களுக்குலாம் வாக்குவாதங்கள் ஆச்சு, அதனால அந்த பொண்ணு மனசோடஞ்சு போய் அந்த பொண்ணு சூசைட் கமிட் பண்ணிடுச்சு அப்படின்ட்டாங்க. ஓகே, எஸ்கேப் ஆயிடுறது.
அப்பயே எஸ்கேப் ஆயிருக்கணும். ஆ.
இவங்க ஆல்ரெடி மனசு உடஞ்சினோடனே அதை நம்பிட்டாங்க, இனிமேல் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்து கல்யாணமும் நடந்தாச்சு. அந்த இடத்துல கல்யாணம் நடந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் அங்கே 26 கல்யாணம் நடக்குது. நைட்டு ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பெண் வந்து சொல்கிறாங்க இந்த இடத்துல, எனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ஓகே, என்னோட சித்தப்பா மாமா என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி இந்த கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணேன், அந்த ரீசன் தான் நேற்று நான் சூசைட் கமிட் பண்ணது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இந்த பையன் அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு ஓகே அவங்களுக்குள்ள இதெல்லாம் கேட்குறாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு அவங்களுக்குள்ள அந்த ஃபஸ்ட் நைட்டில் நடக்க வேண்டிய அந்த விஷயம், செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் எதுவுமே அங்கே கிடையாது. ஓகே, மனசு தான் முக்கியம். இந்த பையன் பாவம் அநியாயத்துக்கு நான் சொல்கிறேன் இல்லையா, கமிட்மெண்ட்டாக இருங்க, மனசாட்சியோடு இருங்க, அந்த மாதிரி ஒரு கமிட்டடாக இருக்க பையன் போல இவர்.
ஓகே.
இவர் என்ன பண்ணாரு, அதை கேட்டுட்டு இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அந்த இடத்துல. அது ஆனால் அவ நம்பிக்கைன்றது அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. பெரிய நம்பிக்கை என்னன்னா, என்னுடைய காதலால் அந்த பெண்ணை நான் மாற்றுவேன்.
என்ன படம் பார்த்தாருன்னு தெரியல.
அதுதான் எனக்கும் தெரியல, பாவம் யார் பெத்த பிள்ளையோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம்ல, அந்த மூவி இன்ஸ்பிரேஷன்ல இவர் கூட யோசிச்சிருக்கலாம், நம்ம ஓவர் போரிங் ஆஃப் லவ்னால நம்ம மாத்தலாம் அந்த பொண்ணினுடைய மனசு அப்படின்னு இவர் நினைச்சிட்டார் போல.
ஆ. ம். எல்லாத்தையும் மாத்தலாம். ம்.
அதனால ஓகே, இது அப்படியே இந்த விஷயங்கள் போயிட்டு இருந்திருக்கு. அவரும் பெருசா சொல்லலை, சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லியே விட்டுட்டாரு. அவர் அந்த தாட் ப்ராசஸ்லேயே அவர் இருந்திருக்காரு இல்லையா. ஸோ இந்த விஷயம் வந்து அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. பட் இந்த பெண் வந்து எதையும் மாத்திக்கிற மாதிரியும் தெரியல, எந்த விஷயமும் இங்கே மாறுற மாதிரியும் தெரியல. இந்த விஷயம் இப்படியே போகுது. 26ஆம் தேதி கல்யாணம், அது நான் சொன்ன மாதிரி இது இப்படியே போயிட்டு இருக்கு. இவங்க எதையும் மாத்திக்கிற மாதிரி தெரியல. 12ஆம் தேதி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கொண்டுட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வர்றாரு.
என்ன சொல்லி விட்டுட்டு வராரு அப்படின்னா, இல்லை உங்கள் பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பெரிய ட்விஸ்ட் பாருங்க, இவங்க ஃபர்ஸ்ட் நைட்டில் உட்காந்து இவர்கிட்ட சொன்னாங்களா, அது விஷயம் இல்லை, வீடியோ கால்
கல்யாணம் தாண்டி ஒரு உறவு வச்சுப்பாங்க. இது வந்து கல்யாணம் ஆல்ரெடி இருந்த உறவே திருப்பி வந்து கன்டின்யூ பண்றது.
கல்யாணத்தை லைஃப்குள்ள கொண்டு வருவாங்க.
கன்டின்யூ
அதான் திருமணத்தை தாண்டி ஒரு உறவு தான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர். இந்த லைஃப்குள்ளே இருப்பாங்க, வேற ஒருத்தர் மேலே இருந்துட்டே இருக்கும் அந்த விஷயம். வேற ஒருத்தர் விரும்புறதாகட்டும், இல்லை செக்ஷுவல் கான்டாக்ட் கனெக்ட் அவங்க கூட இருக்கிறதாகட்டும், இது வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், திருமணத்தை தாண்டிய உறவு, தகாத உறவு அப்படிங்கிறது ஒன்று.
ம். உறவு.
ஓகேங்களா? ஒன்று. இது வந்து ப்ரீ மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாவது லவ் பண்ணியிருப்பாங்கல்ல, அது லவ்வாக இருந்து அதுக்கப்புறம் இவரை ஏற்றுக்கிட்டு வாழ்றது தான் வாழ்க்கை. இல்லையா உனக்கு அந்த அளவுக்கு இருக்கா, நான் வேற ஒருத்தர் ஏற்றுக்க முடியாது, ஆணோ பெண்ணோ இருக்காங்கன்னா அப்போ ஸ்டிக் ஆன் ஆகுங்க, வேற கல்யாணத்துக்குள்ளே போகாதீங்க. ஓகே, இதுதான் ப்ரீ மேரிட்டல் அஃபேர். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு உறவுனால அதை கல்யாணத்துக்கு அப்புறமும் எடுத்துட்டு வர ஒரு விஷயம் தான் இங்கே ப்ரீ மேரிட்டல் அஃபேர். இங்கே நான் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் தெளிவுபடுத்திடுறேன். ஆக்சுவலி எப்படிலாம் ஒரு மேரேஜ்க்குள்ள அஃபேர் கான்செப்ட் இருக்குன்னு. இன்னொன்று நம்ம அடல்ட்ரின்னு சொல்லுவோம். அடல்ட்ரி தான் இந்த விஷயம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் தான். இந்த லைஃப்குள்ளே இருந்துட்டு வேற ஒருத்தவங்களுக்குள்ள அஃபேர் இருக்கிறதுனால அதனால divorce வாங்கிட்டு போறது. இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரீமா எப்படி எல்லாம் போயிட்டாங்கன்னா பைகாமின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
பைகாமியா?
ஆமா, நீங்க சொல்லும் போதே ஷாக்கா பைகாமி அப்படிங்கிறீங்க. பைகாமின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கை, வெளியும் ஒரு கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஓகே, ஏன்னா that is illegal as per.
எப்படி?
அது வந்து நம்ம ப்ரைவேட்டாகவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், which means police கம்ப்ளைண்ட்டும் அதில் நம்ம கொடுக்கலாம். சரியா?
ம்.
நீங்கள் அடல்ட்ரியில் வந்து கொடுக்கலாம். பட் அடல்ட்ரி என்ன ஆயிடுச்சுன்னா ஆஃப்டர் லைக் நிறைய ரீசெண்ட் விஷயத்துக்கு அப்புறம் வந்துட்டு yes it is a ground for divorce, but பெருசாக கிரிமினல் ஆக்ஷனுக்கு அது கிரவுண்ட் இல்லை. உனக்கு பிடிக்கலையா, வேற ஒருத்தர் கூட அஃபேரில் இருக்காங்களா, வந்து divorce வாங்கிட்டு போ. அந்த ஒருத்தவங்களுக்காக உங்களை அடிச்சு துன்புறுத்துறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் போகலாம். அப்போ எஃப்ஐஆர் அந்த கான்செப்ட் எல்லாம் அங்கே போகும். டொமஸ்டிக் வயலன்ஸ் அந்த கான்செப்ட் எல்லாமே அங்கே போகும். பட் பைகாமி கண்டிப்பாக எங்க இந்த திருமண உறவுல இருக்கும் போது உங்களுக்கு வேற திருமண உறவுக்குள்ளே போகணும் அப்படின்னா divorce வாங்கிட்டு தான் போகணும். கரெக்டாக? divorce வாங்காமல் போகக்கூடாது. அதுதான் பைகாமி. ரெண்டு இது. ஓகே, ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன், அதெல்லாம் வந்துட்டு எல்லாம் எங்கெங்க எழுதி வச்சிருந்தாங்க அப்படின்னு கேட்குற நிலமையில நம்ம இருக்கோம் இப்போ.
ஒருத்தனுக்கு ஒரு லைஃப் ரன் பண்றதே பெரிய விஷயம் போல இருக்கு. எப்படி?
ஓகே, அப்படி பிடிச்சி தொலைலையா, தயவு செஞ்சு லிவ்இன்லையாவது இருந்து தொலைச்சிட்டு போங்க அப்படின்லாம் அதுக்கும் யாருமே ரெடியாக இல்லை. பேரண்ட்ஸ் ப்ரெஷர் பண்ணுறாங்க, சொசைட்டி ப்ரெஷர் பண்ணுறது அப்படின்னு உள்ள வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க லைஃப் எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு. அவங்கள நம்பி ஒருத்தவங்க வராங்க பாருங்க உள்ள, அவங்க லைஃப் ரொம்ப நாசமாக போயிடும் அந்த இடத்துல. அதே தான் இந்த லைஃப்லையும் இவர் நடந்திருக்கு. 16ஆம் தேதி பேக் டு கேஸ், 16ஆம் தேதி வந்து அவர் கொண்டு போய் விட்டுட்டு வராரு. இந்த மாதிரி என்ன சொல்லி விட்டுட்டு வராரு அந்த இடத்துல அப்படின்னா, உங்க பொண்ணு இந்த மாதிரி சரியில்லை, ஃபர்ஸ்ட் நைட்லேயும் மறுநாளும் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, நைட்டு 2, 2:30 போல் அந்த பையன் கூட உட்காந்து வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விட்டுட்டு வர, இனிமேல் செட் ஆகாது இந்த பொண்ணு குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வராங்க. திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 12ஆம் தேதி அவர் விட்டுட்டு வராரு. 16 பிப்ரவரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் அவங்க பேரண்ட்ஸ் சொந்தக்காரங்களா திரும்ப கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. என்னன்னா மிரட்டி விட்டுட்டு போனதா சொல்லப்படுது. நான் இதெல்லாம் யார் சொன்னாங்கன்னு உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன்.
ம்.
மிரட்டி விட்டுட்டு போனதா இங்கே சொல்லப்படுது. ஓகே, என்ன மிரட்டி இங்கே வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா, இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், ஸோ நீ தான் வச்சு வந்து வாழணும் இந்த இடத்துல, இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுட்டு போயிருக்காங்க. 16 திரும்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க 12ஆம் தேதி கொண்டு போய் விட்டுட்டு வராரு. திரும்ப அவங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. திரும்ப 16ஆம் தேதி இவர் கொண்டு போய் பொண்ணு வீட்டில் விடுறாரு. இந்த மாதிரி உங்க பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப என்ன பண்றாங்கன்னா 19ஆம் தேதி கொண்டு வந்து இவரை விடுறாங்க வீட்டில். ஓகே, இந்த மாதிரி இல்லை நீ தான் வச்சு வாழணும், இல்லைனா வந்து உன்னை கொலை பண்ணிடுவோம், நீ தான் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க, நீ தான் தாலி கட்டியிருக்க அப்படின்னு சொல்லி 19ஆம் தேதி கொண்டு வந்து விடுறாங்க. அன்னைக்கு விட்டது தான் இவர் உயிர் இந்த அளவுக்கு ஊசலாடிட்டு இருக்கிறதுக்கே காரணம். 19ஆம் தேதி கொண்டு வந்து விடுறாங்களா, இவர் என்ன பண்றாரு, 19ஆம் தேதி நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு விடிய காத்தால வராரு. வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, காலையில வந்தோடனே 20ஆம் தேதி காலையில சம்பவத்து அன்னைக்கு வந்துட்டு, அம்மா இந்த மாதிரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, டீ போட்டு கொடு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்குறாரு. இவங்க டீ போடுறதுக்கு பால் இல்லை, ஃப்ரிட்ஜில் மாசா சில்லுன்னு வச்சிருக்கேன், மாசா எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறாங்க. ஓகே, மாசா எடுத்துகிட்டு வந்து குடிக்கும் போது இவர் கேட்டாங்க, என்னம்மா லைட்டாக கசப்பாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. மாசா அப்படி தானங்க இருக்கும், நான் அதனால தான் கேட்டேன் மாசா லைட்டாக பிட்டர் டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு, பிட்டர்னஸ் இருக்குமா அப்படின்னு. மாசா வந்துட்டு அப்படி தாங்க இருக்கும், குடிங்கன்னொடனே இவர் திரும்ப பாவப்பட்ட ஜென்மமாச்சே, இன்னும் வந்து அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்க ஒரு விஷயம் இல்லை, என்ன பண்ணுறாரு, ஐயோ பாசமாக கொண்டு வந்து மாசா கொடுக்குறேன் அப்படின்னு குடிச்சிட்டு இருக்காரு.
மடக்கு மடக்குன்னு குடிச்சு.
குடிச்சிட்டு தூங்குனவரை எழுப்பி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி மாசால விஷம் கலந்துட்டா முடிஞ்சா உன்னை நீ காப்பாத்திக்கோன்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க அது? பயங்கரமான ட்விஸ்ட்டா இருக்கு.
நம்மளாம் ஒரு கட்டத்துல எப்படி சொல்றது, ஒரு வில்லன் தான் வந்து அந்த இடத்துல சொடக்கு போட்டு இந்த நாள் குறிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி உன்னை முடிஞ்சா நீ காப்பாத்திக்கோ, பாம்பு வச்சுட்டேன் உனக்கு நான் என்ன சொல்றது, அவன் சொல்ல ஒரு இதுல எதுல இதுல வச்ச நினைச்சியா, பூல வச்ச லட்டுல வச்ச பாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல இது என்ன கதைனே தெரியல.
ம். ம். ம்.
அப்ப இனிமே வந்து தயவு செஞ்சு ஆண்களாகட்டும், ஆண்கள் தாங்க இது வரைக்கும் ஆயிருக்கு, ஓகே, பெண்கள் இன்னும் அந்த அளவுக்கு குடிக்கிற மாதிரி இல்லை, ஆண்கள்லாம் தயவு செஞ்சு இனிமேல் உஷாரா இருங்க.
ம்.
No tea, no coffee, no Maaza, no water, இந்த கான்செப்டுக்கு வந்துருங்க.
அந்த மாரி போயிட்டுருக்கு. ம்.
டவுட் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு பெஸ்ட்டு.
நம்மளே போய் ஃப்ரிட்ஜ் எடுத்து தொறந்து குடிச்சிட வேண்டியது தான்.
இல்லை அதுல கூட பாய்சன் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா கடையில போய் தெரியாத கண்ணு கெட்டாத தூரத்துல இருக்க கடையில போய் வாங்கிட்டு வந்து குடிச்சிருங்க, சரியா?
எவனையும் கேட்க அது கூட இருக்கு. வெளிய போய் தான் கடையில போய் தான் வாங்கணும் போல இருக்கு. ஆமா.
அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்லை அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலி இது எப்படின்னா, இது பிளாக் மேஜிக் வந்து நம்பிக்கை இருக்கவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு இல்லை. ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராவது எனிமி வீட்டுக்கு போனா அந்த 4 மிளகு எடுத்துட்டு போங்க, சாப்பிட்றாதீங்க, என்னது செய்வனை செஞ்சிருவாங்க, வச்சிருவாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா உயிரை கொல்லுன்ற மாதிரிலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா. செய்வேன், செய்வேன். ஆமா.
அது வந்து இருக்கா இல்லையா, belief, God belief, universal belief இல்லைன்றதெல்லாம் secondary concept.
ம்.
அதுக்கு அப்புறம் ஓகே, செய்வனை இருக்கு, எடுக்கிறேன் வைக்கிறேன்றது எல்லாமே டோட்டலி அப்பாற்பட்ட கான்செப்ட். அதுக்கு பயந்த நம்ம, கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயத்துக்கு பயந்த நம்ம இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எதுல தாண்டா வச்சிருக்கீங்க, எது கடல தாண்டா இது இந்த குண்டை வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஆமா.
ஓகே, இவங்க இந்த மாதிரி அது அவரை எழுப்பி இவர் சொல்றாங்க, முடிஞ்சா உன்னை காப்பாத்திக்கோன்னு. இவர் என்ன பண்ணாரு, உடனே வாமிட் வருது, மயக்கம் வர மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லி ஜனார்த்தனன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து இவர் கால் பண்றாரு. அவர் யாருன்னா இவங்களோட ரிலேட்டிவ்.
ம்.
கால் பண்ணி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே முதல்ல இவரை குறிஞ்சிப்பாடி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படின்னோடனே இவர் ஹாஸ்பிட்டல் முதல்ல குள்ளஞ்சாவடி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அட்மிட் பண்றாங்க. இல்ல பல்ஸ் எல்லாம் ரொம்ப லோவாகுது, நீங்க வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுங்கன்னு கடலூருக்கு கூட்டிட்டு போறாங்க. கடலூர்லயும் இல்ல, இன்னும் வசதிகள் ஜாஸ்தி இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க புதுச்சேரி ஜிப்மர்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க.
அட்மிட் பண்ணப்பறம் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் உயிரை கையில பிடிச்சிட்டு இந்த விஷயம்லாம் நான் தெரியப்படுத்தணும், நான் சாவறதுக்குள்ள இந்த விஷயத்தை நான் வெளியே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதின் பேரில் தான் இங்கே வந்து புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் வந்து இது கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் ஸ்டேட்மெண்ட் அவர்கிட்ட எடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா 164ன்னு சொல்லுவோம். அதாவது பாதிக்கப்பட்டவங்க விக்டிம் வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது, ஒரு கம்ப்ளைண்ட்டாக போகும்போது அவங்க நல்லா இருக்கும் பட்சத்தில் கோர்ட்டில் போய் கொடுப்பாங்க. இல்லை சாகும் தருவாயில் அந்த மாதிரி இருக்கும்போது டைங் டிக்ளரேஷன் அதை சொல்லுவோம். இவருக்கு பயம் இருக்குல்ல இங்கே, ஆனால் ஹெல்த் வந்துட்டு இன்னும் ஸ்டேபிளாக கிடையாது இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது வந்துட்டு இந்த நமக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா இந்த உண்மையிலலாம் வெளியே தெரியணும், இல்லைன்னா இது எப்படி வேணா மூடி மறைக்கப்பட்டிருக்கலாம்ல. அவர் வந்துட்டு என் நடத்தையில் சந்தேகப்பட்டு அவரே சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லியிருந்தா ஒரு வேளை சான்சஸ் இருக்குல்ல உங்களுக்கு அங்கே, ஒரு வேளை அந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட சான்சஸ் இருக்கலாம்.
ம்.
அதனால இவர் வந்து ஊருக்கு தெரியணும், உலகத்துக்கு தெரியணும், அந்த விஷயம் வந்துட்டு இவங்க பண்ணது எல்லாமே தப்பு, மொத்த குடும்பமும் சேர்ந்து இது பண்றாங்க அப்படின்னு. இல்லை இன்னொரு விஷயமும் நடந்தது என்னன்னா, நடுவில் வந்து இந்த பீரியட் டைம்ல பஞ்சாயத்துலாம் வச்சாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போய். அப்பயும் பெண் வீட்டார் என்ன சொன்னதா சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணதா, நீ தான் கல்யாணம் பண்ணிட்டல, நீ தான் அவளை வச்சு பார்த்தாகணும் அப்படின்னு சொன்னதாகவும் இங்கே சொல்லப்படுது. இவங்க வீட்டில் ஆல்ரெடி ஒரு வாட்டி போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தப்போ, நீ போன அப்படின்னா இவர் வந்து காலு இதெல்லாம் கட்டி வச்சு, கை காலெல்லாம் கட்டி வச்சு, நீ போன அப்படின்னா குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதாகவும் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது, தகவலாக இருக்குது இங்கே. ஓகே, அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் சொல்றாரு, இப்போ ஃபைனலாக சொல்லியிருக்காரு அந்த இடத்துல இதில் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லும் போது, இல்லை அவரே நமக்கு வந்து ப்ரெஸ் மீட் அங்கே கொடுக்கறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவர் பேசியிருப்பார் நியூஸ் சேனல்ஸில் வரும்போது, போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே கிடைக்கும். சொல்லும் போது அவர் அவங்க சொல்லியிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்த விஷயம் வந்து நான் பெண்ணுக்கு தெரியாது, ஷாலினிக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சித்தப்பா மாமா சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, அவ வீடியோ கால் பேசுகிறா, ஃபர்ஸ்ட் நைட்லையும் மறுநாளையும் பேசுகிறான்னு நான் சொன்னது. ஆனால் அவங்க உடனே கூப்பிட்டதை ஷாலினி கிட்ட சொல்லிட்டாங்க. சொல்லி தான் மொத்த குடும்பமும் தான் இதை பிளான் பண்ணியிருக்காங்க. மாப்பிள்ளைக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இனிமேல் அவரை விடாத, விட்டா அவனுக்கு ஆபத்து, கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் மொத்த பேரும் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி இங்கே பாதிக்கப்பட்ட அவர் கலையரசனோட பிரதர், அப்பா அம்மா, பேரண்ட்ஸை தான் எல்லாருமே பேரண்ட்ஸ் எல்லாம் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இங்கே எடுக்கலன்னு சொல்லப்படுது. அதனால அவங்க என்ன அப்படின்னா கடலூர் எஸ்பி ஆஃபீஸ்லையும் கலெக்டரேட்லையும் போய் திரும்ப வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. ஒரு 3 பேர் பேரை இவர் சொல்லியிருந்தார். இந்த 3 பேரையும் நீங்கள் விசாரிக்கணும், விசாரிச்சாலே எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி. நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஜனார்த்தனன், பரமகுரு, சிவபிரகாசம், அவங்க சித்தப்பா மாமா ரிலேட்டிவ், இவங்க எல்லாமே தான் இதுக்கு உடந்த அப்படின்னு சொல்லி இவர் இந்த இடத்துல சொல்லியிருப்பார். ஃபுல்லாக அவர் வாயிலிருந்து இந்த ஒரு விஷயம். ஒரு வேளை அவர் பொழைச்சிக்கிட்டதுனால அவர் நல்லபடியாக லைக் பொழைச்சி வரணும் ஒரு பக்கம் with God's blessing and grace. But இந்த பக்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அவருக்கு அங்கேயே ஏதாவது ஆயிருந்தது இல்லை, இந்த பெண் வந்துட்டு எழுப்பி சவால் விடாமல் இருந்திருந்தா பாய்சன்லாம் தெரிஞ்சிருக்காது, அது சிவியராக இருக்கும்.
ம்.
சிவியராக இன்னும் கொஞ்சம் உயிர் போகிறது கூட இந்த இடத்துல சான்சஸ் இருந்திருக்கலாம். அப்போ இந்த உண்மை வெளியே வராமல் போயிருக்கலாம் இல்லையா? ஏன்னு தெரில, என்னன்னு தெரில. நிறைய இது வெளிலன்னு தெரிய வரும்போது தான் இது வந்து அட்டம் டு மர்டர்னே நமக்கு தெரிய வருது. இல்லைன்னா இது என்ன ஆகும்?
ம்.
சூசைடாக தானே இந்த இடத்துல போகும். அப்படி மாதிரி ஒரு விஷயமா தானே அது.
ஆமா.
அப்படிதான் இந்த கேஸும் ஒரு வேளை கேஸாகவே ஆகாமல் இருந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட இது இருக்கலாம்ல. ஸோ அதுதான் இந்த இடத்துல பெண்கள் ஏன் இவ்வளோ, ஒரு பக்கம் ஆண்கள் நிறைய சொன்னோம்,
இவங்க பண்ற தப்புக்கு அப்பாவி ஒரு ஆளு அப்படின்னு.
அதுதான் மொத்த குடும்பம் பாருங்க நம்ம.
இதுக்காக இப்ப கமெண்ட் செக்ஷன்ல பேசாம உங்கள சூசைடே பண்ண விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வரும்.
ஆமா அதுதான். இல்ல இப்ப எனக்கு என்னன்னா ஃபேமிலி பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ஒரு கேவலமான சப்போர்ட் அவங்க எல்லாம் சொல்லிருக்கணும். சரி, நான் அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் ஆகட்டும், ஒரு லவ் லைஃப் இஷ்யூ ஆகட்டும், என்ன வந்தாலும் பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு சரியா இருங்க. ஒருத்தவங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னா இவங்க உங்க பொண்ணே உங்க பையனே தப்புனாலும் கேள்வி கேளுங்க தயவு செஞ்சு. இந்த இடத்துல நீ ஏன் அதை பண்ற, நீ ஏன் இன்னொருத்தவங்களுக்கு இது பண்ற, நீ பண்றது தவறு நாங்க சொல்லி பாருங்க, அவங்களுக்கு அந்த பயம் இருக்குமா இருக்காதா?
ம்.
இங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து மாப்பிள்ளைய கொன்னுடு, முடிச்சிரு, நீ தப்பிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் இன்னும் தைரியம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
என்ன மாரியான ஒரு
முதல்ல இந்த பெண்ணுக்கே அது எவ்வளோ தைரியம். சரி, அப்படியே உங்களுக்கு பிடிக்கலையா, அன்னைக்கு நீங்கள் சூசைட் அட்டம் பண்ணதுக்கு பேசாம நீங்கள் மேஜர் தானே, எனக்கு இந்த பையனை பிடிக்கும்னு எங்கேயோ போய் கல்யாணம் பண்ணிட்டு குடும்பமே என்னை வந்து சாகடிக்கிறதுன்னு எஸ்பி ஆஃபீஸில் போய் நில்லுங்க, கலெக்டர் ஆஃபீஸில் போய் நில்லுங்க பாதுகாப்புக்கு.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு உங்களால் போக முடியல, யோசிக்கல. முதல்ல அது உண்மையான காதலா இல்லை வந்து ஒரு செக்ஷுவல் அட்ராக்ஷன் இருந்த ஒரு காதலா, அதுவே நமக்கு இங்கே தெரியலல்ல. ஸோ இதுதான் விஷயம்.
ம்.
கண்டிப்பாக இந்த பெண்ணுக்கு இங்கே அட்டம் டு மர்டர், பாய்சனுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிங் பாய்சனு, அதுக்கான செக்ஷன்ஸ், மொத்த ஃபேமிலியுமே கூட்டு சரியாக தானே அதை பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ கிரிமினல் இன்டிமிடேஷன், த்ரெட்டனிங் இருக்குது, செக்ஷன்ஸ் ரொம்ப சிவியராக தான் இருக்குது, பனிஷ்மெண்ட்ஸும் சிவியராக தான் இந்த இடத்துல கிடைக்க போகுது.
ஆமா.
பட் எந்த அளவுக்கு நம்ம டைம்லி ஆக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஆக்ஷன் பெருசாக எடுக்கல, ஒன்றா அந்த எஸ்பி ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ்ன்னு போயிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த ஆக்ஷன்ஸ் போகணும். நம்ம ஆல்ரெடி சொல்கிற மாதிரி கொடுக்குறீங்க போலீஸ் கிட்ட ஆக்ஷன் எடுக்கல, கோர்ட் மூலியமாக டேரக்ஷன் பெட்டிஷன் மூலியமாக உங்களை வேலை செய்ய வைங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்குது. நமக்கு கோர்ட்டு, லா இது எல்லாமே இருக்குது. No one is above law, nothing is above law, அதெல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இப்போ இங்கே நிறைய ஒரு ரியலைசிங் பாயிண்ட் கொண்டு வர பார்த்தாரா இல்லையா, நான் வந்து மாற்றிடுவேன் வச்சிருவேன், அது நடக்கலை அந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணணும், சுயமாக ஒரு ரியலைசிங் பாயிண்டாவது இருக்கணும். இல்லை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அவங்க அவங்க மனசாட்சி கட்டுப்பட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை நடத்தினா மட்டும்தான் வாழ்க்கைன்ற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தவங்க சொல்லியோ வச்சோ இந்த இடத்துல வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இது பண்ணுற ஒரு விஷயமே இல்லை. அதே மாதிரி என்னதான் இன்னைக்கு நிறைய மேட்ரிமோனியல் லைஃப்பில் டிஸ்பியூட்ஸ் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது, லவ் லைஃப்பில், அதாவது பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் என்னவா இருக்குன்னா, இந்த இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் நிறைய உள்ள வராங்க. அவங்கவுங்க கருத்தை போடும் போது இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்தையும் கருத்தாக ஒதுக்கிடுங்க, முடிவாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இவங்க அப்படி போகிறாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்களா இல்லை அவங்க உங்கள் வாழ்க்கையை வாழ்றாங்களா? ஒன்று, அப்பா அம்மா கண்டிப்பாக உள்ளே வரணும். எப்போனா லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது பிரிச்சு விட்றதுக்கு மட்டும் உள்ளே வர்றது கிடையாது. பிரச்சனைகள்னு வரும்போது அது கேள்வி கேட்கறதுக்கும் அவங்க உள்ளே வரணும், தண்டிக்கிறதுக்கும் அவங்க உள்ளே வரணும். வந்து இப்போ இங்கே மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டாக நின்றுருந்தா, என் பொண்ணு பண்ணது தப்பு தான்ப்பா அப்படின்னு சப்போர்ட்டாக அங்கே இருந்திருந்தா அந்த பொண்ணுக்கு பயம் இருந்திருக்கும்ல அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பேரண்ட்ஸ் மேலேயும் தப்பு இருக்குது, அந்த பெண் மேலேயும் தப்பு இருக்குது. இந்த ஆண் பண்ண ஒரே விஷயம், அந்த கணவர் கலையரசன் பண்ண ஒரே விஷயம், கண்மூடித்தனமாக நம்பினது மட்டும்தான்.
நம்மளது காதலால் மாத்துவேன்னு நெனச்சது ரொம்ப நல்லவனா இருந்தது.
கண்மூடித்தனமான காதல். ஆமாம், அதுதான் விஷயம். பட் அதுக்காக இப்போ இதை பார்த்தோன்னே அப்போ இனிமேல் இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடாதீங்க யாருமே. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் அந்த மாதிரி இருங்க. ஒரு விஷயம் இந்த மாதிரி டேஞ்சரஸாக தெரியும் போது தெளிவா, அதுதான் எக்ஸாக்ட்லி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்.
கொஞ்சம் தெளிவா விசாரிச்சு, கொஞ்சம் டைம் எடுத்து கூட இப்போ உடனே கல்யாணம் பண்ண வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போய்க்கலாம். அந்த மாரி ஏதாவது வந்து
இந்த இடத்துல ஒரு வேளை விசாரிச்சிருக்கலாம்ல, ஏன் சூசைட், என்ன சூசைட் அப்படின்னு. சில பேர் உண்மையிலே இருந்தா இது எப்படி ஆயிடுதுன்னா லைன் பிட்வீன் மாதிரி ஆயிடுது. ரொம்ப யோசிச்சாலும் லைஃப் பிரச்சனை, யோசிக்காம இருந்தாலும் லைஃப் பிரச்சனை. கரெக்டாக யோசிச்சு கரெக்டாக முடிவு எடுத்தா லைஃப் வந்து I think நல்லா போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.